ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பதினொன்றாம் வகுப்பு வரலாறு பகுதியில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாப்பிக்கை கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேள்வி இருக்குங்க. இந்த இருபத்தி ரெண்டு கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னொரு தகவலை நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம கிட்டத்தட்ட நான்கு வீடியோக்கள் போட்டுட்டோம். எந்தெந்த பகுதியிலேருந்து போட்டிருக்கோம்னா, ஆறாம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க, ஒன்பதாம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க, பதினொன்றாம் வகுப்பில் எத்திக்ஸில் கொடுத்துருக்காங்க, பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்காங்க. இந்த நாளையுமே நம்ம கேள்வி பதில் வீடியோவாக போட்டுட்டோம். அதுக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பதினொன்றாம் வகுப்பு எத்திக்ஸுக்கு வீடியோ போடும்பொழுது ரெண்டு கேள்விக்கு தவறான பதில் சொல்லிட்டோம். அதை நம்ம ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா, பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள் என்ன? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நம்ம தவறான பதில் சொல்லிட்டோம். நம்ம என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, யோகிகளின் கடவுள் சொல்லிட்டோம். இது தவறு, சரிங்களா? அதாவது பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள் விலங்குகளின் கடவுள். அதுவே யோகேஸ்வரன் அப்படின்னா யோகிகளின் கடவுள்னு அர்த்தம், சரிங்களா? பசுபதினா விலங்குகளின் கடவுள்னு அர்த்தம், யோகேஸ்வரன்னா யோகிகளின் கடவுள்னு அர்த்தம், சரிங்களா? இந்த கரெக்ஷனை வந்து நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் நிறைய பேர் அதை பார்க்க மாட்டீங்க. ஸோ அதுக்காக நான் சொல்லிடுறேன், மன்னித்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஸோ பார்த்துக்கோங்க, பசுபதினா விலங்குகளின் கடவுள்னு அர்த்தம். அடுத்து இன்னொரு கரெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி நகரங்களை பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் ஒரு கேள்வி நம்ம சொல்லியிருப்போம். அந்த கேள்வியில் என்ன தவறாயிருச்சு அப்படின்னா, அதாவது நாம் தவறு பண்ணலை, ஸ்கூல் புக்லேயே தப்பாக தான் இருக்குது. லெவன்த் எத்திக்ஸில் பக்க எண் முப்பத்தி மூணில் தவறாக தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ராகி கருகி வந்து ராஜஸ்தானில் இருக்குது, பானாவளி வந்து ஹரியானாவில் இருக்குன்னு மாற்றி போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டுமே தவறு தான், சரிங்களா? இங்கே இருக்கிறது தான் சரியான வரிசை. பானாவளி ராஜஸ்தானில் இருக்குது, ராகி கருகி ஹரியானாவில் இருக்குது, சாகுந்தாரோ ராஜஸ்தானில் இருக்குது, ரூபார் பஞ்சாபில் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் புக்லேயே தப்பாக தான் இருக்குது, சரிங்களா? பக்க எண் முப்பத்தி மூணில் இருக்கும், பாக்ஸ் கண்டென்ட்டாக இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க, கரெக்ஷன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கரெக்டான டேட்டா. அடுத்து நம்ம கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி நாகரிகம் நகர நாகரிகமாகும். சிந்துவெளி நாகரிகம் நகர நாகரிகமாகும். காரணம், ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் தொடக்க ஹரப்பாவின் காலத்தில் இருந்தது. ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் தொடக்க ஹரப்பாவின் காலத்தில் இருந்தது. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது சிந்துவெளி நாகரிகம் நகர நாகரிகம்தான். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் தொடக்க ஹரப்பாவில் இல்லை, முதிர்ச்சி அடைந்த முதிர்ந்த ஹரப்பாவில் தான் காணப்பட்டது. சரிங்களா? ஆரம்பத்தில் கிராமமாக தான் இருந்திருக்கு, அப்புறம் தான் அது நகரமாக மாறி இருக்குது. ஸோ இங்கே காரணம் தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. அந்த தப்பு என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ஹரப்பாவுக்கு முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் சார்லஸ் மேசன். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வந்திருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாடோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வருந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வந்திருக்காரு. ஹரப்பா பகுதியில் ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆர்இஎம் வீலர் ஹரப்பாவில் அகழ்வாய்வுகள் நடத்தினார். இந்த நாலு பாயிண்டில் எது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்ட் தவறு. ஹரப்பா பகுதியில் ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் Sir John Marshall. Sir John Marshall தான் ஆய்வு நடத்த காரணமாக இருந்தார். இங்கே அலெக்சாண்டர் கன்னிங்காம் கொடுத்துருக்காங்க, தப்பு. அலெக்சாண்டர் கன்னிங்காம் யாருக்கு வருவாங்கன்னா இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை அதை உருவாக்குனதுக்கு தான் வருவார். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தவர் சார்லஸ் மேசன். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் அம்ரி அப்படிங்கிற இடத்துக்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆர்இஎம் வீலர் ஆய்வு பண்ணியிருக்காரு. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மொத்தம் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. காரணம், இதன் மையப்பகுதிகள் பாகிஸ்தானிலும் இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்களிலும் உள்ளன. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தான்லேயும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அளவுக்கு பரவி இருக்கு. அதனுடைய முக்கியமான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற இடங்கள் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தவறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் புக்கில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆறாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் தான் இருக்கும். சரிங்களா? இங்கே ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே குழப்பம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, எக்ஸாமில் எப்படி கேள்வி வரும்னா ரெண்டையுமே கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்றை தான் கொடுப்பாங்க. அப்படி வர்றதுக்கும் வாய்ப்பு கம்மி தான். சரிங்களா? ரொம்ப ரேராக தான் இந்த கொஷின் வரும். அப்படி வந்தாலுமே ஏதோ ஒன்று தான் கொடுப்பாங்க. So don't worry. அடுத்து நான்காவது கேள்வி, ஹரப்பா கால முக்கிய நகரங்களை பொறுத்துக. ஹரப்பா காலத்துடைய முக்கிய நகரங்களை பொறுத்து சொல்லியிருக்காங்க.
விடை ராகிகர்கி ஹரியானாவில் இருக்குது, காளிபங்கன் ராஜஸ்தானில் இருக்குது, சுர்கோடடா குஜராத்தில் இருக்குது, மொகஞ்சதாரோ சிந்துவில் இருக்குது, ஹரப்பா பஞ்சாபில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லொக்கேஷன் முக்கியம், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் இப்படியும் கேள்விகள் வரும். ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். காரணம், அது கோட்டை நகரமாகவும் தாழ்வான பகுதியாகவும் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று தவறு, காரணம் சரி. அதாவது ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா கிடையாது, மொகஞ்சதாரோ. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மொகஞ்சதாரோ தான் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம், ஹரப்பா கிடையாது. அப்போ கூற்று தவறு, காரணம் சரி. ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா மக்கள் இரட்டை பயிரிடல் முறையை பின்பற்றினர். ஹரப்பா மக்கள் உழவுக்கு கலப்பையை பயன்படுத்தினர். உழுத நிலங்களை காளிபங்கனில் காண முடிகிறது. ஹரப்பாவில் மாடுகள் செபு என அழைக்கப்பட்டன. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஹரப்பா மக்கள் இரட்டை பயிரிடல் முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, உழவுக்கு கலப்பையை பயன்படுத்தியிருக்காங்க, அவங்க உழுத நிலங்களை காளிபங்கனில் பார்க்க முடியுது, அவங்க பெரிய மாடுகளை வச்சுருந்துருக்காங்க, அந்த மாட்டுக்கு செபுன்னு பேர். ஏழாவது கேள்வி, ஹரப்பா பண்பாட்டில் இல்லாத விலங்கு எது? ஹரப்பா பண்பாட்டில் இல்லாத விலங்கு, ஹரப்பா மக்களுக்கு தெரியாத விலங்கு, இரண்டுமே வந்து குதிரை தான். குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. எட்டாவது கேள்வி, ஹரப்பா நாகரிக கைவினை பொருள் தயாரிப்பில் புகழ்பெற்ற நகரங்களை பொறுத்துக. ஹரப்பா நாகரிகத்தில் ஒவ்வொரு நகரங்களும் ஒவ்வொரு கைவினை பொருள் தயாரிப்புக்கு புகழ்பெற்று விளங்கியிருக்கு. அதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு வந்து நாகேஸ்வர், பாலக்கோட் போன்ற இடங்களில் புகழ்பெற்று விளங்கியிருக்கு. வைடூரியம் வைடூரியம் சாட்டுகை அப்படிங்கிற இடத்துல அதிகமாக தயாரிக்கப்பட்டிருக்கு. கார்னிலியன் அப்படிங்கிற மணி வகை அது பார்த்தீங்கன்னா லோத்தல் பகுதியில் அதிகமாக தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸ்டீயடைட் அப்படிங்கிற நுரைக்கல் இது பார்த்தீங்கன்னா தெற்கு ராஜஸ்தான் பகுதியில் சிறப்பாக தயாரிக்கப்பட்டிருக்கு. செம்பு வந்து ராஜஸ்தான், ஓமன் போன்ற இடங்களில் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த லொக்கேஷனை வந்து எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து கேள்வியாக வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, எந்தெந்த இடத்துல எது கிடைச்சது அப்படிங்கிறதும் முக்கியம். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் சுட்ட மட்பாண்டங்களை பயன்படுத்தினர். காரணம், மட்பாண்டங்கள் அடர் சிவப்பும் கருப்பும் கலந்த வண்ணம் பூசப்பட்டுள்ளன.
இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். ஹரப்பா மக்கள் சுட்ட மட்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மட்பாண்டங்களுக்கு மேலே அடர் சிகப்பு கலர், கருப்பு கலர்லாம் வந்து பூசியிருக்காங்க. இரண்டுமே சரிதான். பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா நாகரிகம் புதிய கற்கால நாகரிகமாகும். காரணம், ஹரப்பா மக்கள் ரோரிசெர்ட் எனப்படும் படிக கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை பயன்படுத்தினர். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று தவறு, காரணம் சரி. ஹரப்பா மக்கள் ரோரிசெட் அப்படிங்கிற படிகக்கல்லிலிருந்து கத்தியை உருவாக்குனாங்க, கரெக்டு. ஆனால் ஹரப்பா காலம் என்பது புதிய கற்காலம் கிடையாது, உலோக காலம். உலோக காலம்னு சொல்லலாம், இல்லைன்னா செம்பு காலம் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு காலம் கிடையாது, சரிங்களா? இவங்களுக்கு இரும்பு பற்றி தெரியாது. செம்பு காலம்னு சொல்லலாம், இல்லைன்னா உலோக காலம்னு சொல்லலாம். ஏன்னா செம்புமே ஒரு உலோகம் தானே. ஸோ உலோக காலத்தில் தான் வரும். பதினொன்றாவது கேள்வி, எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன? எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன? இது முந்தைய ஆண்டில் வந்த கேள்வி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை அப்படியே கேட்டிருக்காங்க. விடை கியூனிஃபார்ம். கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்பு தான் இவங்களுடைய வணிக தொடர்பை குறிப்பிடுது. பன்னெண்டாவது கேள்வி, கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகளில் உள்ள மெலுக்கா என்ற சொல் எந்த பகுதியை குறிக்கிறது? கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகளில் உள்ள மெலுக்கா என்ற சொல் எந்த பகுதியை குறிக்கிறது? விடை சிந்து பகுதியை குறிக்கிறது. மெலுக்கா என்ற சொல் சிந்து பகுதியை குறிக்கிறது. பதிமூன்றாவது கேள்வி, ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எந்த நாட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எந்த நாட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? இதுக்கான விடை ஓமன் நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி ஓமன் நாட்டில் கிடச்சிருக்கு. பதினான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? அதாவது மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ஹரப்பா நாகரிக பகுதியிலிருந்து படிக கல்லாலான செவ்வக வடிவ எடைக்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எடைக்கற்கள் இரும முறையை உணர்த்துகின்றன. ஒரு இன்ச் என்பது ஒன்று புள்ளி எழுபத்தைந்து சென்டிமீட்டராக கொள்ளும் வகையில் அளவுகோலை பயன்படுத்தியுள்ளனர். இந்த மூன்றில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடை கூற்று ஒன்று தான் தவறு. ஹரப்பா நாகரிக பகுதியிலிருந்து படிகக்கல்லாலான எடைக்கற்கள் கிடச்சிருக்கு, ஆனால் செவ்வக வடிவம் கிடையாது, கனசதுரம், கன சதுர வடிவத்தில் தான் கிடச்சிருக்கு. அவங்க எடைக்கற்கள் இரும முறையை உணர்த்துகின்றன, இது கரெக்டு தான். ஒரு இன்ச் என்பது ஒன்று புள்ளி எழுபத்தைந்து சென்டிமீட்டராக வச்சுக்கிற அளவுக்கு அவங்க ஸ்கேலை உருவாக்கியிருக்காங்க, இதுவும் கரெக்டு தான். ஒன்று தான் தவறு. பதினைந்தாவது கேள்வி, தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது எது ஆகும்? தொடக்க ஹரப்பா காலகட்டம்.
விடை பொது ஆண்டு முன், அதாவது கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் தான் தொடக்க ஹரப்பா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் டு ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்கிறது முதிர்ந்த ஹரப்பாவாக இருக்கும். ஆயிரத்தி எழுநூறுக்கு பிறகு பிந்தைய ஹரப்பாவாக மாறிடும். அப்போ தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது ரெண்டாயிரத்தி அறுநூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், எல்லாமே கிமு. சரிங்களா? கிபின்னு போட்டக்கூடாது, கிமு. பதினாறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஹரப்பா மக்களின் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட எழுத்து தொடர்கள் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. கூற்று இரண்டு, ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமாக கருதப்படும் எழுத்து தொடர் இருபத்தி ஆறு குறியீடுகளை கொண்டுள்ளது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடை கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். அதாவது ஹரப்பா மக்களுடைய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட எழுத்து தொகுதிகள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் நீளமானதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு குறியீடுகளை கொண்டிருக்கு. பதினேழாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிகம் ஏறத்தாழ எந்த ஆண்டிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது? சிந்துவெளி நாகரிகம் ஏறத்தாழ எந்த ஆண்டிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது? இதுக்கான விடை பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சு. பதினெட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சிந்துவெளி மக்கள் இயற்கையை வழிபட்டார்கள். காளிபங்கனில் வேள்வி பீடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சிந்துவெளி மக்கள் அரச மரத்தை வழிபட்டனர். சிந்துவெளி நாகரிகத்தில் தாய் தெய்வ வழிபாடு உள்ளது. இந்த நான்குல எது சரின்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா நான்குமே சரிதான். சிந்துவெளி மக்கள் இயற்கையை வழிபட்டிருக்காங்க, அரச மரத்தை வழிபட்டிருக்காங்க, தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கு, வேள்வி பீடங்கள் காளிபனில் கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த லொக்கேஷன் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. காளிபங்கனில் கிடச்சிருக்கு. பத்தொன்பதாவது கேள்வி, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது என்ன இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான வாழ்வாதார வழிமுறை. இதுக்கான விடை வேளாண்மை தான். அவங்களுடைய முக்கியமான வாழ்வாதார வழிமுறை வேளாண்மை தான், வேளாண்மை தான் பண்ணியிருக்காங்க. இருபதாவது கேள்வி, பின்வருவனவற்றை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இந்திய வரலாற்றில் நிகழ்ந்த முதல் நகரமயமாக்கத்தின் வெளிப்பாடு சிந்து நாகரிகமாகும். முதல் நகரமயமாக்கல் சிந்துவெளி நாகரிகம்தான். கூற்று இரண்டு, அரிக்கமேடு, கீழடி, உறையூர் போன்றவை இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகளாகும். இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். முதல் நகரமயமாக்கல்னா சிந்துவெளி நாகரிகம், அரிக்கமேடு, கீழடி, உறையூர்லாம் இரண்டாம் கட்ட நகரமயமாக்கம். இது கரெக்டு தான். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது?
நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் சிந்துவெளி நாகரிகம் தொடர்பாக நம்ம போட்ட நாலு வீடியோக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து முப்பது கேள்வி தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு கேள்வி இருக்கும். பார்த்து வச்சுட்டிங்கன்னா எக்ஸாமில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுக்கான விடை மொகஞ்சதாரோவில் தான் கிடச்சிருக்கு. நடனமாடும் பெண் சிலை மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஆர்கியோ பாட்டனிஸ்ட் என்பவர்கள் பழமையான எதற்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள உறவை குறித்து ஆய்வு செய்வார்கள். ஒரு அறிஞர்கள் இருக்காங்க, ஆர்கியோ பாட்டனிஸ்ட்னு சொல்லுவாங்க. இவங்க மனுஷங்களுக்கும் இன்னொரு பொருளுக்கும் இடையே இருக்கிற தொடர்பை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அது எந்த பொருள்னு கேட்டிருக்காங்க. விடை வேளாண்மை. அதாவது பழமையான வேளாண்மைக்கும் மனுஷனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறவங்க தான் ஆர்கியோ பாட்டனிஸ்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருபத்தி ரெண்டு கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.